அடியேன் டாக்டர் MV AnannthaPadmanabhachariar, Ahobila மடத்தின் ஆன்மீக பத்திரிகையாளர் நரசிம்மபிரியா பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கேன். நான் APN சுவாமின்னு எல்லாரும் சொல்லுவார். நீங்கள் என்ன பல யூடியூப் சேனல்களில் பார்த்துருக்கலாம். இப்போ இங்கே இந்த கடலூரில் நடக்கக்கூடியதான நிகழ்ச்சியில் நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடியதான ஒரு சொற்பொழிவினுடைய சாரம், the quintessence of my lecture that I just wants to share with you within few minutes. அது வந்து ஒரு பிறந்த பயன் அல்லது பிறவியின் பயன் அப்படி வச்சுக்கலாம் இந்த தலைப்பு. நாம மனுஷனா பிறந்திருக்கோம். மனுஷனா பிறந்தவங்க மட்டும் இல்லை, நாய்க்கு, பூனைக்கு, ஒரு குதிரைக்கு, இல்லை ஒரு புழுவுக்கு, ஒரு ஈக்கு, எறும்புக்கு கூட அதனுடையதான ஒரு பிறவியின் பேர்ல ஒரு பெரிய என்ன ஒரு ப்ரைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கர்வம் இருக்கும். அது நிறைய நம்ம ஆச்சாரியர்களுடையதான கிரந்தங்கள்ல பார்த்தோம்னா, நூல்கள்ல பார்த்தோம்னா, இப்ப அன்னமாச்சாரியர் வந்து தன்னுடைய ஒரு கீர்த்தனையில சொல்றாரு, ஈக்கு அதனுடையதான பிறவி ரொம்ப உயர்ந்தது, ஒரு முயலுக்கு அதனுடையதான பிறவி ரொம்ப உயர்ந்தது, கொசுவுக்கு அதனுடைய பிறவி ரொம்ப உயர்ந்தது. ஆனா பொதுவா நாம ஓவரால் நாம பார்க்கும் பொழுது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பதாக ஔவையார் அதனுடையதான ஒரு கான்செப்டை கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன நாம வந்து மனுஷனா பிறந்துட்டோம், அது என்ன பெரிய நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பெருமையை கொடுக்கக்கூடியது, அல்லது அந்த மனுஷனா நாம பிறந்த பிறகு நமக்கு நாம் செய்திருக்கக்கூடிய சாதனை என்ன? இப்ப சாதனைனா ஒருத்தர் கேட்பார், என்னுடைய மந்த்லி டேர்ன் ஓவர்னா எவ்வளவு தெரியுமா உனக்கு, நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் தெரியுமா, ஒருத்தர் நான் நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு ரிசர்ச் பண்ணிருக்கேன், ஆராய்ச்சிகள் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவான்னா தங்களுடையதான ஒரு சாதனைகளை வெளிப்படுத்திப்பான். Okay, that is acceptable. இந்த ஒரு உலகம், இந்த பூமி பந்து, இந்த பூமி பந்தில் இருக்கக்கூடியதான அனைவரும் வாழ்வதற்கு தேவையான பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை பல சாதனையாளர்கள் கண்டுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா அதுக்கும் மேல ஒரு அல்டிமேட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? முதலில் ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர வேண்டும். It's very important. நமக்கு நம்முடைய டயத்தை நம்ம எப்படி தெரியுமா ஸ்பெண்ட் பண்றோம்? அவ ஏன் அப்படி பண்ணா, இவா ஏன் அப்படி பண்ணா, இவா ஏன் அப்படி பேசிருக்க கூடாது, அவ அந்த மாதிரி பண்ணலாமா, என்ன போய் அப்படி கேட்கலாமா, இந்த மாதிரி almost we are thinking about others. Just 24/7 அப்படின்னு நம்ம வச்சுன்னு சொன்னா we are just thinking about the others. But self realisation, இப்பெல்லாம் எல்லாருக்கும் செல்ஃப் மோட்டிவேஷன் கிடையாது, செல்ஃபி மோட்டிவேஷன் தான். Everybody is looking for selfie motivation, not for self motivation. இப்ப ஒரு இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு கொண்டு போயிருந்தேன். அந்த கோயிலுக்குள்ள சன்னிதானத்துக்குள்ள போக முடியல. என்ன அப்படின்னு கேட்டா, உள்ள அங்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. எங்க இறைவனுக்கு முன்பாக நின்றுட்டு. அங்க இறைவனுக்கு நாம வந்து வணங்கக்கூடியதான இடத்துக்கு வந்தும் நமக்கு அது வணங்குறதுக்கு வணக்கம் இல்லை இல்லையா?
அந்த மாதிரி செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது இந்த ஆத்மாவை உணர்வது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டெக்னிக்கலா பார்க்கணும். வேதாந்திக் பிலாசபிக்கல் தாட்ஸ்ல நாம பார்த்தோம்னு சொன்னா ஆத்மான்றது தேகத்தை காட்டிலும் வேறுபட்டது, இந்த தேகம்ன்றது அழியக்கூடியது, ஆத்மான்றது அழியவே அழியாது. அப்ப இந்த அழியாத ஆத்மாவை நாம எப்படி செக்யூர் பண்ணணும்? அதான் அழிய போறது இல்லையா சார், அதெல்லாம் செக்யூர் பண்ணணும்னா, செக்யூர் பண்றதுன்னா அர்த்தம்னா மறுபடியும் மறுபடியும் இந்த பிறவின்றதுல சைக்கிள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நாம மாட்டிக்காமல் வெளியில வந்து அல்டிமேட் அப்படின்னு சொல்லி ஒரு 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 எப்பொழுதுமே நமக்கு நிலையான ஒரு பேரின்பத்தை, நிலையற்ற இன்பம் இப்ப இருக்க, ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்டா ரெண்டு ஸ்வீட்டுக்கு மேல சாப்பிட முடியல தகட்டுறோம், பசிக்கச்சே சாப்பிடுறோம், ஃபுல்லாயிடுறது வயிறு, ஆனா 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் பசிக்கிறது. இப்ப நாம் அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா எதுவுமே நிரந்தரமானதே இல்லை. அந்த நிரந்தரமான சுகத்தை நாம் அனுபவிப்பதற்காகத்தான் நாம் இந்த ஒரு பிறவியில் முயற்சிக்க வேண்டும். அதற்கு நமக்கு மிக இன்றியமையாதது என்ன தெரியுமா? ஒரு ஆச்சாரியன், ஒரு சத்குரு, அவருடையதான ஒரு சம்பந்தம், ஒரு கைடு. இப்ப ஃப்ரெண்டு, பிலாசபர், கைடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கைடு, ஒரு பர்ஃபெக்ட் கைடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மால நம்முடைய செல்ஃப் ரியலைசேஷன் பண்ண முடியும். இல்ல நானே பண்றேன், எனக்கு கூகுள் இருக்கு, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 100 GB எனக்கு வந்து ஃப்ரீ இருக்கு, நான் I can download anything அப்படின்னு சொன்னா, எஸ், உனக்கு கூகுள் கொடுக்கும், ஆனா கூகுள் உன்னை திருத்தாது. உனக்கு கண்டென்ட்ஸ் கூகுள் கிட்ட இருந்து கிடைச்சிரும், ஆனா Google cannot correct you, it is not possible for it இல்லையா? சோ ஒரு ஆச்சாரியன், ஒரு சத்குரு அப்படின்றவன் நம்மை வழி நடத்துகிறான். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் எப்பொழுது நிறைவு பெறுகிறான் என்றால் ஒரு நல்ல ஆச்சாரியனை அடைந்து அவர் மூலமாக தன்னுடைய வாழ்வியலை நன்கு புரிந்து கொண்டு அதன் பின்னர் இந்த நிலையான ஆத்மாவுக்கு பேரின்பத்தை முயற்சித்து அவன் அடைகிறான் அல்லவா, அப்பொழுது தான் அவன் பிறவியின் பயனை அடைகிறான். இது குறித்து பல சிறப்பான கதைகள் பகவத் ராமானுஜராலேயும் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகராலேயும் சொல்லப்படுகின்றன. பகவத்கீதையினுடையதான ஒரு விரிவுரையில் அவர்கள் இதை காமிச்சிருக்கா. இன்னும் நிறைய அந்த பிலசாபிக்கல் தாட்ஸ் எல்லாம் இருக்கு. பட் எல்லாமே நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மிக முக்கியமானவைகள். அதைத்தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு மேடையில நான் சொல்ல போறேன். ஸோ எல்லாருமே இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடியதான அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு நல்ல குருவினுடைய சம்பந்தத்தை நாம் அடைய வேண்டும். அவர்தான் நமக்கு வழிகாட்டி, அவர்தான் நம்மை நல்ல மார்க்கத்தில் நல்ல வழியில் அழைத்து செல்லக்கூடியவர். ஆனா ஒரு விஷயம், அந்த குருவை நாம செலக்ட் பண்றது கூட கொஞ்சம் ஒரு டெக்னிக்கல், அது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க். அது how to select guru, அதுக்கு கூட நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு வந்து அதை கொடுத்திருக்கா. ஸோ நாம ஒரு பிறந்த பயனை அடைவதற்கு இது ஒரு சரியான சமயம், ஒரு சந்தர்ப்பம். இதனை நாம் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக உங்களை நான் இந்த ஒரு சிறிய தொகுப்பின் மூலமாக வேண்டிக் கொள்கிறேன்.
ஏற்றி மனத்து எழில் ஞான விளக்கை இருளனைத்தும் மாற்றினவர்க்கு ஓர் கைமாறு மாயனும் காணகில்லான். போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே. நமக்கு நம்முடைய குருநாதர் செய்யும் உதவிக்கு கைமாறு எல்லாவற்றையும் செய்யும் வல்லமை பெற்ற இறைவனால் கூட செய்ய முடியாது என்றுதான் நம்முடைய பெரியோர்கள் இதனை உபதேசிக்கிறார்கள். இது ஒரு அழகிய சிறிய பிரபந்த பாடல். இதை இயற்றியவர் சுவாமி ஸ்ரீ VedantaDesika என்னும் மகா ஆச்சாரியன். இங்கே திருவஹீந்திரபுரம் தேவநாத பெருமாள் சன்னிதானத்தில் சுமார் 40 ஆண்டுகள் இருந்து இந்த ஒரு சத்சம்பிரதாயத்தை பிரச்சாரம் செய்திருந்த மகானுடைய பாடல் இது. அவர் மூலமாகவே நாம் ஆச்சாரியனுடைய பெருமையை அறியலாம்.